அன்றமரர் அடைந்த துயர் தீர்க்கவென்றே ஆறுமுகனார் அவதரித்தார் அசுரகூட்டம் கொன்றொழித்தாய் குருவாகி தந்தையர்க்கு கூறினாய் ஓங்காரப் பொருளை அந்நாள். வென்றெடுத்த மாங்கனியாய் ஆண்டியாகி மேவியாய் பழனிமலை வேலா உன்னை இன்றமது துயரங்கள் தீர்த்தே இன்பம் சுவாமி எய்தட்டு அடியார்க்கு இரங்குவாயே. தீயவனாம் அசுரனுக்கு அருளைக் காட்டி திருக்கோல வடிவுடனே வனத்தில் சென்று மாயவனார் மகளான வள்ளியம்மை தன்னை மணங்கொண்டாய் வழிநெறி தவறு கட்டு. நோயுடைய அருணகிரிக்கந்த நோயை நீக்கினாய் பழவினையை ஓடிங்கு வாழும் சேயே நின் துயரங்கள் தீர்த்தே செவ்வு சுவாமி உன் திருப்பாதம் சேர்வதற்கு இரங்குவாயே. குன்றமெல்லாம் குடிகொண்டாய் அகத்தியர்க்கு குருவாகி உபதேசம் செய்தாய் காஞ்சி சென்று கச்சியப்பன் உரை நூலிற் குற்றம் திருத்தினாய் சபையிரங்கேற்றும் வித்தகனாய். அன்று பூதம் பிடித்து அடைக்க கீரன் அழைக்கவே அனுக்கிரகம் செய்து காத்தாய். என்று முன்னை சரவணபவனே அமரவோமையா சுவாமி இன்னல் தீர்த்து அருள்வதற்கு இரங்குவாயே. அன்னை தந்த வேல் வாங்கி அசுரர் தம்மை அழித்திட்டாய் அமரர் துயர் தீர்த்தாய் அங்கு. பின்னினையால் தேவமகள் தன்னை தேவர் விருப்பமுடன் திருமணம் புரிந்து மீட்டு செய்தாய். கன்னிமொழி புலவனுடன் வாது பேசி கனி கொண்டு விளையாடி கருணை காட்டி இன்னும் இடருயர் தாங்கோம் இறைவா உன்பால் சுவாமி கெடுத்தனையே அடியார்க்கு இரங்குவாயே. அன்னையராம் ஔவையர்க்கு பழமுன் ஈந்தாய் அருளுருவங்காட்டினாய் இடும்பனுக்கு. முன்னை வல்வினை நீக்கியற்கு காட்சி தந்து முருகனாங்குமரகுரு பரனையாண்டாய். பன்னிருகை கொண்டுலகை பராபரிப்பாய் பரிந்திரங்கும் சண்முகனே அடியே நாங்கள் இன்னும் இதங்கியே துயர் தாங்க மாட்டோம் சுவாமி. எங்கள் மேல் அன்பு கொண்டு இரங்குவாயே. பழிவுடைய வாழ்வு விலகக் கட்டுழன்றே பரிதவிக்கும் உயிர்களுக்கும் இரங்கும் தேவா. பழையனைய கருணையினால் மாந்தர் செய்யும் மகாபாதகங்கள் தீர்த்தருளும் வடிவம் நீயே. இழிவு மிக கடிந்தோ விட்டோம் இரங்குதென்னில் இன்னும் மிக வழி தேடி இரங்குவோம்.
ஒளிகின்ற கருணையற்றும் சிறிதேகோம் சண்முகநாதா, ஓடி வந்தே தடுதாட்கொண்டு இறங்குவாயே. கண்ணீராருடைய திருமுருகா குகா உந்தன் கருணை மழை பொழியாதோ துளி இறங்காதோ, மண்ணுலகம் மாறிவிடும் என்றோ இன்னும் நீர் வழங்குவதற்கு என் மீது வண்ணம் மீதோ. எண்ணாத நாளில்லை ஏழை உம்மை கந்தாயே நின்னும் தாமதமோ இறங்கோ ஐயா. தன்னொளி சே சரவணனே நாள்தோள் என்னையே சுவாமி தாங்கிக் கொள்ள அருணகிரிக்கு இறங்குவாயே. மண்ணுலகில் மீது உள்ள வாழ்நாட்களிய மகையேனும் கனவில் வந்தருளும் செந்தில் நாதா, எண்ணாத எண்ணமெல்லாம் எண்ணினாலும் இடர்கடலில் வீழ்ந்திடாமல் காப்பாயையாம். புண்ணாகி மனம் நொந்து வெறுப்பும் கொண்டோ புறம்பாய பார்க்கிறதோ எனது உள்ளம். மண்ணிலர் கோளினைக் கண்டு நகையா வண்ணோ சுவாமி மன்னவனே சடாச்சரனே இறங்குவாயே. எண்ணறிய பிறவியதை எமக்குத் தந்தாயானும் இதைப் பற்றி அறிந்திடவோ தவறிவிட்டேன். மண்ணுலகில் உழல் வந்து பயனும் வராதே வருந்துவதோ நொந்தலைவோ வடிவேலையாம். எண்ணமெல்லாம் நீ அறியாயம் ஈடேற்றுவதற்கே இறங்குவாயென நம்பே உறுதி கொண்டேன். விண்ணவனே என் விண்ணப்படம் கேட்டு மின்னும் சுவாமி வீணில் நான் கடந்தாதோ இறங்குவாயே. மற்றவர்க்கு தொல்லை தரா வாழ்வதற்கு வகையெனக் கருணாலே நன்மையாகும். கற்ற கல்வி வித்தையெல்லாம் உதவுவதற்கு கடையே நின் விதிலேலே அறிவனியே. பற்றுதான் குறைவேனும் கடமையுண்டோ பார்வர்கள் என் மீதே பழி சொல்லாரோ. ஏற்றென்னே அன்னையர் போல் கருணை காட்டி சுவாமி இத்தருணம் சண்முகனே இறங்குவாயே. மனந்தனிலே ஆர்வமுண்டோ மேதினில் வெண்ணை வாழவிடா விதிப்பயனால் வருந்து மேலும் தினமும் தினம் புதிய வலாதக்கம் வந்து என் மேல் சித்துகளே தடுமாறே வைப்பதாலோ. நினைந்து நினைதெங்கிய கிடக்கமன்று நின்றனையும் கைவிட்டனே என்று சொல்ல எனக்கிறங்கா என்று குணை வேண்டுகின்றேன். சுவாமி இளையோன் சிவசண்முகனே இறங்குவாயே.